ஓம் நமச்சிவாய. தோஷங்களை நீக்கக்கூடிய சக்தி மயிலிறகுக்கு உண்டு. பொதுவாகவே மயிலிறகுக்கு ஆன்மீக ஆற்றலையும் நேர்மறையான ஆற்றலையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. மயில் முருகப்பெருமானின் வாகனம் என்பதனால் இதை புனிதமாக கருதி பலரும் தங்களது வீட்டு பூஜை அறையில் வச்சு நாம் வழிபட்டுட்டு இருப்போம். சில பேர் வீட்டு வரவேற்பறையிலையும் வச்சிருப்பாங்க. இது எதிர்மறை ஆற்றலை உள்ள வரவிடாமல் தடுக்கும். இப்படி சக்தி கொண்ட இந்த மயிலிறகை பயன்படுத்தி தாந்திரீக ரீதியாக வாஸ்து குறைபாடுகளை, சனி தோஷத்தை எப்படி நீக்குவது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சனி தோஷத்தினால் சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்கள் ஒரு 3 மயிலிறகை கருப்பு நூலில் கட்டி ஒன்றாக்கி பாக்க தண்ணியில் ஊற வச்சிருக்கணும். அந்த நீரை மயிலிறகால தொட்டு சனி தோஷத்தினால கஷ்டப்படுறவங்களுக்கு ஓம் சனீஸ்வராய நமக அப்படின்னு 21 டைம் சொல்லி அந்த நீரை தெளிக்கணும். இதை தொடர்ந்து 21 நாள் செஞ்சுக்கிட்டே வரணும். தொடர்ந்து சங்கடத்தை கொடுத்த சனி பகவான் சட்டுன்னு விலகி உங்களுக்கு நிம்மதியை தருவார். டெய்லி முடியாதவங்க சனிக்கிழமை மட்டுமாவது செய்யணும். இதை தினமும் செய்யும்போது தான் நிவர்த்தி ஆகும். வாஸ்து தோஷம் நீங்குவதற்கு 8 மயிலிறக வெள்ளை கலர் நூலுனால கட்டி ஒன்றாக்கி வீட்டு பூஜை அறையில் வச்சிடணும். வச்சுட்டு ஓம் சோமாய நமக அப்படின்னு சொல்லி டெய்லியும் 11 டைம் சொல்லிட்டு நாம் வணங்கி வரும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகள் நீங்கி நாம் வீட்டுக்கு போனாலே மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைஞ்சி இருக்கும். மற்றும் நாம் பணம் வைக்கக்கூடிய அலமாரியில் நகையோ பணமோ எல்லாம் வைக்கக்கூடிய அலமாரியில் ஒரு மயிலிறகை சேர்த்து வைக்கும்போது நம்மளுக்கு செல்வங்கள் சேரும், நிலைச்சி நிற்கும். இப்படி தெய்வீக சக்தியை ஈர்த்து கொடுக்கக்கூடிய இந்த மயிலிறகை எல்லாரும் வாங்கி பயனடைங்க. நன்றி.